السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த மீலாது நபியினுடைய இந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பான மாதங்கள் சிறப்பான நாட்களெல்லாம் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது அந்த நாட்களிலும் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகின்ற நல்ல அமல்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைபிடிப்பேன் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணம், அந்த உயர்ந்த நீயத், அந்த உடன்படிக்கை நம்மில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வருடம் மீலாது நபியினுடைய ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பிணை பிறை பனிரெண்டு இன்று ஒரு வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்ஆவினுடைய நேரத்தில் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நாம் எடுக்கின்ற ஒரு உடன்படிக்கை, என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளுக்கும் வழிகாட்டியாக உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக வழிகாட்டியாக நான் எடுத்துக்கொள்வேன், எடுத்து நான் செயல்படுவேன் என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு உடன்படிக்கையை இந்த இடத்தில் அல்லாஹுவோடு நாம் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டுகளும் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பிறை ஒன்று முதல் பனிரெண்டு வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றினுடைய ஒவ்வொரு ப-, பகுதிகளையும் வரிகளாக வரிகளாக நாம் சொல்ல சொல்ல கேட்டு நாம் மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் அந்த பயானில் நாம் பங்கெடுத்து கொண்டு வந்திருக்கின்றோம். நேற்றோடு அது நிறைவு பெற்றிருக்கின்றது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் இருந்து என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையாக எதை நான் கற்றுக்கொண்டேன், என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையாக எதை நான் எடுத்து சென்றிருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் முதல் நபி அவர்களுடைய ஒரு சுன்னத்தை அதிகமாக நான் ஏற்று நடப்பேன் என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு சொல்லாடல், அந்த உயர்ந்த ஒரு எண்ணம், அந்த நிய்யத் நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் ஏற்று செயல்பட்டிருக்கின்றோம் என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற தனிப்பெரும் சிறப்புகள் ஏராளம். சையீதுல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற தனிப்பெரும் சிறப்புகள், தனிப்பெரும் பெயர்கள், பண்புகள் ஏராளம். அவைகளில் மிக முக்கியமான ஒன்று, பாவிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தப்படுத்தினார்கள், அவர்களை பண்படுத்தினார்கள். நீங்கள் வரலாற்றினுடைய நபி அவர்கள் நபியாக வருவதற்கு முன்னால் ஐயாமுல் ஜாஹிலியாவினுடைய காலத்தினுடைய வரலாறுகளை ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பயானினுடைய துவக்க நிலைகளில் பயான்களில் நமக்கு அதிகம் அதிகம் சொல்லப்படுகின்ற வார்த்தை ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் இருந்த அத்துணை பாவங்களும் அத்துணை அநியாயங்களையும் அத்துணை அட்டூழியங்களையும் அவர்களை நீக்கி அந்த அசிங்கங்களை விட்டும் அவர்களை சுத்தப்படுத்தி அவர்களை பண்பாளர்களாக பண்பு மிக்கவர்களாக மாற்றுகின்ற ஒரு பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான்.
அந்த பண்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமை பெற்றார்கள், வெற்றி கண்டார்கள். அதனால் தான் நபி அவர்களை இந்த உலகத்தில் உண்டான எல்லா தலைவர்களும் அவர்களுடைய வரலாற்றினுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை வாசித்து முடிக்கின்ற பொழுது அவர்களை போன்ற ஒரு தலைவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லி முடிக்கின்ற ஒரு வரலாற்றினுடைய வரிகளை இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது நாம் அறிவோம். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது நாம் அறிவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பண்படுத்தி, அவர்களை சுத்தப்படுத்தி, அவர்களை பக்குவப்படுத்தி எல்லா பாவங்களிலிருந்தும் அவர்களை மீட்டெடுத்தது மாத்திரமல்ல, நபி அவர்கள் இறுதியாக சொன்னார்கள், இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமரினுடைய நாவிலிருந்து அல்லாஹ் பேசுகின்றான் என்று இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு சாட்சியாக வந்தார்கள். உமரினுடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உமரை மாற்றினார்கள் என்று சொன்னால் அந்த பக்குவத்திற்கு எவ்வளவு நபி அவர்கள் சிரமப்பட்டிருப்பார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, எனக்கு பின்னால் நபியாக இருந்தால் லக்கான நபியம் பஅதி, எனக்கு பின்னால் நபியாக வர வேண்டுமேயானால் அபூபக்கர் தான் நபியாக வர வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாவிகளை பக்குவப்படுத்துவதில், பாவிகளை பண்படுத்துவதில் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இந்த உலகத்தில் இருந்தார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பொறுப்பை நபி அவர்கள் இந்த உலகத்தில் மிகவும் கச்சிதமாக செயல்படுத்தி காட்டினார்கள். நீங்கள் வரலாற்றினுடைய ஒவ்வொரு பகுதிகளை பார்த்தாலும் நபி அவர்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் வழிகாட்டியாக, முன்மாதிரியாக அவர்களைத்தான் நாம் எடுக்க வேண்டுமே தவிர வேறு யாரையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. குறிப்பாக இளம் சிறார்கள் அதிகம் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளுவேன், நீங்கள் உடுத்துகின்ற ஆடையிலிருந்து, உறங்குகின்ற செயல்களிலிருந்து, உண்ணுகின்ற உணவிலிருந்து, நீங்கள் தலைமுடி வெட்டுகின்ற சூழ்நிலைகள் வரை எல்லா நிலைகளிலும் நபியைத்தான் நீங்கள் வழிகாட்டியாக எடுக்க வேண்டும். கண்ட கண்டவர்களையும் காட்சிப்படுத்தப்பட்டவர்களையும் கோலப்படுத்தப்பட்டவர்களையும் அழகுபடுத்தி காட்டப்பட்டவர்களையும் நீங்கள் வழிகாட்டிகளாக எடுப்பீர்களேயானால் வழி தவறுவது மாத்திரமல்ல, வாழ்க்கையினுடைய வரலாறுகளில் நீங்கள் வாசிக்கப்படாமலே நீங்கள் இருந்து போய் விடுவீர்கள் என்பதை உங்களுக்கு நான் இந்த ஜும்ஆவின் வழியாக எச்சரிக்கையாக நான் சொல்லுகின்றேன்.
காலத்தினுடைய சூழ்நிலை அந்த அளவிற்கு போய் கொண்டிருக்கின்றது. ஒரு சலாம் சொல்வதாக இருந்தாலும் கூட நபி அவர்கள் ஒரு அழகான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதர் வந்தார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார். நாம் எப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்பதை அந்த உம்மத்திற்கும் இந்த உம்மத்திற்கும் மிக அழகாக பண்படுத்தி சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பத்து நன்மைகள் எழுதப்பட்டது எழுதப்படுகின்றது என்றார்கள். இன்னொரு மனிதர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று ரஹ்மத்துல்லாஹுவை சேர்த்து சொன்னார். நபி அவர்கள் சொன்னார்கள், இஷ்ரூன ஹசனா, இருபது நன்மைகள் எழுதப்படுகின்றது என்றார்கள். இன்னொரு மனிதர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சலாமோடு ரஹ்மத்துல்லாஹ் என்பதை இரண்டாவது மனிதர் சொன்ன பொழுது இந்த மூன்றாவது மனிதர் வ பரக்காத்துஹு என்பதை பரக்கத்தையும் சேர்த்து சொன்னார். நபி அவர்கள் சொன்னார்கள், சலாசூன ஹசனா, முப்பது நன்மைகள் எழுதப்படுகின்றது என்றார். இன்றைக்கு நாம் எப்படி சலாம் சொல்லுகின்றோம்? சலாம் சொல்வது ஒரு சாதாரணமான விஷயமாக நாம் நினைக்கின்றோம். அப்படி அல்ல, அதற்குள்ளால் ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நாம் சொல்லுகின்ற இந்த சலாத்தினுடைய வழிமுறை நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற சொல்லி தந்திருக்கின்ற அந்த முறைகளின் பிரகாரம் நாம் செயல்படுகின்றோமா என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். நீங்கள் ஹதீசுகளை புரட்டி பார்ப்பீர்களேயானால், ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார் என்கின்ற இந்த தலைப்புக்கு உள்ளால் நீங்கள் சென்று பார்க்கின்ற பொழுது அந்த தலைப்பின் அடிப்படையில் ஏராளமான ஹதீசுகள், ஏராளமான கேள்விகள், கொள்கைகள், மசாயில்கள், பண்புகள், செயல்பாடுகள், சமூகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேட்டிருக்கின்றார்கள். ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தனி ஒரு பாடம், ஏராளமான ஹதீசுகள் வருகின்றது. ஒரு மனிதர் வந்தார், வந்து கேட்டார், ஐயுல் இஸ்லாமி அஃதலு யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தில் சிறந்த ஒரு அமல் எது என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு சலாம் சொல்வதுதான் இஸ்லாத்தில் சிறந்த ஒரு அமல் என்று நமக்கு எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு சலாம் சொல்வதில் நாம் படுகின்ற பாடு, நாம் நடந்து கொள்ளுகின்ற முறை எவ்வளவு ஒழுங்கீனமாக நாம் நடந்து கொள்ளுகின்றோம் என்பதை சில நேரங்களில் சில நபர்கள் சலாம் சொல்லுகின்ற அந்த முறைகளை பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற அந்த முறைகளுக்கு மாற்றமாக எவ்வளவு சூழ்நிலைகள் இந்த துனியாவில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை எல்லாம் பண்படுத்துவதில், அவர்களை பரிசுத்தப்படுத்துவதில் மிகவும் பாக்கியமான ஒரு சூழ்நிலைகளை அந்த உம்மத்திற்கு இந்த உலகத்தில் நபி அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள்.
யாரெல்லாம் சமூகத்தில் பாவிகளாக ஒதுக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் சமூகத்தில் கொள்ளைக்காரர்கள் என்று எந்த கூட்டங்களெல்லாம் ஒதுக்கப்பட்டதோ, யாரெல்லாம் இந்த உலகத்தில் அவர்கள் அநியாயமான வாழ்க்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சமூகத்தாரால் ஒதுக்கப்பட்டார்களோ, அத்துணை மக்களையும் நபி அவர்களுடைய கரத்தை அவர்கள் பிடித்ததன் காரணத்தினால் துனியாவில் அவர்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இந்த உலகத்தில் அவர்கள் மாறிப்போனார்கள். ஒரு மனிதர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் சொன்னார், எனக்கு மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த மரணத்தினுடைய கடைசி நேரத்தில் என்னுடைய ஈமானில் நான் பரிபூரணமாக இருக்க வேண்டும், என்னுடைய ஈமானில் நான் பரிபூரணமாக இருக்க வேண்டும். அதற்கு நான் எதை அடையாளப்படுத்தி நான் எடுத்துக்கொள்வது, எதை நான் புரிந்து கொள்வது என்று நபியிடத்திலே வந்து கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத அலா ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்ற வகையிலே, அந்த தோழருடைய கவலைகளெல்லாம் நீங்குகின்ற வகையிலே, அவருடைய மரணத்தினுடைய கடைசி நேரத்தில் அவர் சந்தோஷப்பட வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் சொன்னார்கள், யாருடைய கடைசி வாரத்தை சாட்சி சொல்லுகின்ற அந்த வாரத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த முறையின் பிரகாரம் அமைந்து அவர் ஐங்கால தொழுகைகளை தொழுது வஸல்லா வஸாம வ அத்த ஸகா ஜகாத்த ஜகாத்து கொடுத்து நோன்பு நோற்று தொழுகை தொழுது கலிமாக்களுடைய நிலைகளை எல்லாம் சரியாக இந்த உலகத்தில் அவர் செய்திருப்பாரேயானால் கான மஅன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ யௌமல் கியாமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உள்ளம் சந்தோஷப்படுகின்ற வகையிலே சொன்னார்கள், நீங்கள் இந்த கலிமாவை மொழிந்து அல்லாஹ்விற்காக வேண்டி தொழுது ஜகாத்து கொடுத்து நோன்பு நோற்று நல்ல அமல்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்வீர்களேயானால் நாளை மறுமையினால் ஆகிரத்தில் நீங்கள் யாரோடு இருப்பீர்கள் தெரியுமா? கான மஅன் நபியீன, நபிமார்களோடு நீங்கள் இருப்பீர்கள், ஒ சித்தீகீன, சித்தீகீன்களோடு நீங்கள் இருப்பீர்கள், ஒ ஷுஹதா, ஷுஹதாக்களோடு நீங்கள் இருப்பீர்கள், யௌமல் கியாமா, நாளை மறுமையினால் ஆகிரத்தில் இந்த நல்லோர்களோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் சந்தோஷப்படுகின்ற வகையிலே இப்படி ஒரு செய்தியை அந்த மனிதருக்கு எடுத்து சொன்னார்கள். ஹதீசுகளில் ஒவ்வொரு நிலைகளையும் நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பண்பாளர்களை இந்த உலகத்தில் அவர்கள் மாற்றினார்கள் தெரியுமா? ஆச்சரியப்படுகின்ற ஒரு ஹதீஸ், மீண்டும் மீண்டும் நாம் வாசித்து பார்க்க வேண்டிய ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் வந்தார், ஒரு வாலிபர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார், யா ரசூலல்லாஹ், இஅ்தல்லி பிஸ்ஸனா பிஸ்ஸினா, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்றார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்துணை மனிதர்களை பண்படுத்தினார்கள், எத்தனை மனிதர்களை பக்குவப்படுத்தினார்கள், எத்துணை இளம் சிறார்களை அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக மாற்றினார்கள். இவரை மாற்றுவதற்கு நபி அவர்களுக்கு பெரும் சிரமத்தை எடுத்துக் கொள்ளவில்லை. அந்த மனிதர் வந்து கேள்வி கேட்ட அந்த நேரத்தில் மஜ்லிஸில் இருந்த எல்லா மக்களும் கொதித்து போனார்கள், கோபமடைந்தார்கள். மஜ்லிஸிலே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. பாவத்தை செய்வதற்கு நபியிடத்திலே அனுமதி கேட்கின்றாயா? பாவத்தை செய்வதற்கு நபியிடத்தில் அனுமதி கேட்கலாமா? அந்த பாவத்தை சொல்லி முறையிட்டு முறையிடலாமா என்று எல்லா மக்களும் கோபப்படுகின்ற அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை மக்களையும் அமைதியாக இருங்கள், அமைதியாக இருந்தல் இருங்கள், அவரை என் பக்கம் நீங்கள் நெருக்குங்கள் என்றார்கள். ஃபதனா மின்ஹு கரீபன், நபி அவர்களுக்கு அவர் நெருக்கமாக வந்தார். நபி அவர்களுக்கு நெருக்கமாக வந்து அமர்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. அந்த மனிதரை பார்த்து கேட்டார்கள், உங்களுக்கு தாய் இருக்கின்றார்களா என்று. அவர் ஆடி போனார். கேட்டது ஜினா செய்வதற்கு, உபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்டார். நபி அவர்கள் முன்னே வர சொன்னார்கள், வந்தார். வந்து அமர்ந்ததற்கு பின்னால் உனக்கு தாய் இருக்கின்றார்களா என்று கேட்ட பொழுது, ஆம் இருக்கின்றார்கள். அவர்களோடு விபச்சாரம் செய்வதற்கு நீ விரும்புவாயா? பக்குவப்படுத்துகின்ற முறை, பண்படுத்துகின்ற முறை, கோபப்படக்கூடாது. எப்படி யாரை எந்த சொல்லால் திருத்த வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். விடவில்லை நபி அவர்கள். மீண்டும் கேட்டார்கள், உனக்கு மாமி இருக்கின்றாளா? உனக்கு தங்கச்சி இருக்கின்றாளா? உனக்கு சொந்த பந்தங்கள் சில பெண்களை குறிப்பிட்ட நபி அவர்கள் தொடர்ந்து கேட்டார்கள். அவர்களிடத்திலெல்லாம் நீ விபச்சாரம் செய்வதற்கு நீ ஆசைப்படுவாயா, நீ விரும்புவாயா என்று கேட்ட பொழுது, நான் விரும்ப மாட்டேன், விரும்ப முடியாது, அவர்களெல்லாம் என்னுடைய உறவினர்கள் என்று சொன்ன பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் நீ விரும்பவில்லை என்று சொன்னால் இந்த பாவம் செய்வதை அல்லாஹ் விரும்பவில்லை என்று சொன்னதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நெஞ்சை தடவி மூன்று துஆக்களை செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நெஞ்சை தடவி மூன்று துஆக்களை செய்தார்கள். அல்லாஹும்ம குஃபிர் தம்பா வ தஹீர கல்பா வ ஹஸ்ஸின் ஃபர்ஜா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக, இவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக, இவருடைய கல்பை நீ சுத்தப்படுத்துவாயாக, இவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலிருந்து கீழாக அந்த அந்த வாலிபருக்கு இந்த மூன்று துஆக்களை சொன்னார்கள், செய்தார்கள் என்று அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸினுடைய ராவி இப்படி சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் எந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்று சப்தமிட்டு அனுமதி கேட்டாரோ அந்த தோழர், எந்த பாவத்தை முறையிட்டு அதை நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொன்னாரோ, இறுதியாக அவர் எழுந்து சொல்லுகின்ற பொழுது இப்படி சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் இந்த பாவத்தை நான் நினைக்க மாட்டேன்.
இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் உறுதிமொழி எடுத்து செல்வாரேயானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவிகளை எப்படி பரிசுத்தப்படுத்தினார்கள் என்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு விஷயங்களாக இந்த துனியாவில் நாம் பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக நபி அவர்களை நாம் எப்படி தேர்ந்தெடுத்து செயல்படுகின்றோம். வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை வாசிக்கின்ற பொழுதும் கேட்கின்ற பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என நாம் ஆசைப்படுகின்றோம் என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் இந்த ஹயாத்தை அபரிமிதமான ஒரு பாக்கியமாக நாம் கருதுவோம். இந்த ஜும்ஆவினுடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்திருக்கின்ற அந்த அமலை நான் செய்யாமல் விடமாட்டேன் என்கின்ற அந்த உறுதியான எண்ணம், அந்த ஈமான் நம்முடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். அமல்கள் செய்வதற்கு அது தூண்டிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த ஹயாத்தை, இந்த வாழ்வை அபரிமிதமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டும். ஹதரத் அபூ ஹுரைரா, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பல வகைகளில் பண்படுத்தி கொண்டே வந்தார்கள். பல வகைகளை அவர்களை பக்குவப்படுத்தினார்கள், பரிசுத்தப்படுத்தினார்கள். அப்படி ஒரு நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், ஏழு விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஒரு ஏழு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அமல்கள் செய்வதின் பக்கம் உங்களை நீங்கள் தீவிரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த ஏழு வந்துவிட்டால் உங்களால் அமல் செய்ய முடியாது என்று நபி அவர்கள் எங்களுக்கு எச்சரித்து சொல்லுகின்ற வகையில் ஏழு விஷயங்களை நபி அவர்கள் சொன்னார்கள். முதலாவதாக சொன்னார்கள், மறதியை ஏற்படுத்துகின்ற வறுமை வருவதற்கு முன்னால், மறதியை ஏற்படுத்துகின்ற வறுமை வருவதற்கு முன்னால், தவறு செய்ய தூண்டுகின்ற செல்வம் உங்களிடத்தில் கொளிப்பதற்கு முன்னால், தவறு செய்வதற்கு தூண்டுகின்ற அந்த செல்வம் வருவதற்கு முன்னால், மூன்றாவது உடலில் கெடுதலை ஏற்படுத்துகின்ற அந்த நோய் வருவதற்கு முன்னால், நான்காவது உங்களுடைய பேச்சை குளறச் செய்கின்ற அந்த முதுமை வருவதற்கு முன்னால், ஐந்தாவதாக அல்லாஹுவால் விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மரணம் விரைவாக உங்களுக்கு வருவதற்கு முன்னால், ஆறாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உங்களுக்கு எச்சரித்து சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த தஜ்ஜாலினுடைய வருகை, அந்த தீமை வருவதற்கு முன்னால், ஏழாவதாக அல்லாஹுவால் வாக்களிக்கப்பட்ட மறுமை நாளினுடைய கடினமான அந்த சூழ்நிலைகள் வருவதற்கு முன்னால் நீங்கள் நல்ல அமல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள், நல்ல அமல்களை செய்வதில் விரைவாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு நேரத்தில் சொல்லி காட்டினார்கள் என்று ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் ஒரு மீலாது நபியினுடைய ஜும்ஆவின் தினத்தில் இருக்கின்ற நாம் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் நான் பின்பற்றி நடப்பேன் என்கின்ற அந்த உறுதிமொழியை இந்த ஜும்ஆவின் வாயிலாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களேயானால், அந்த உறுதிமொழியின் பக்கம் நான் நடப்பேன் என்கின்ற அந்த நிய்யத்து நம்முடைய உள்ளத்தில் வருமேயானால், கடந்த ஆண்டுகளில் எந்த சுன்னத்துகளை எல்லாம் நாம் விட்டோமோ, கடந்த ஆண்டுகளில் நபி அவர்கள் நமக்கு என்ன நற்பண்புகளை எல்லாம் சொல்லி அதை நாம் அறிந்து நாம் செய்யாமல் விட்டோமோ, வருகின்ற அந்த காலங்களில் அந்த நல்ல அமல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். குறிப்பாக இளம் சிறார்கள், கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், உங்களுடைய காலங்களை நீங்கள் வீணாக நீங்கள் செலவழித்து விடக்கூடாது. ஆபாசத்தின் பக்கம் உங்களுடைய எண்ணம் செல்லுமேயானால், ஆபாசத்தினுடைய விஷயங்களை பார்ப்பதில் உங்களுடைய கவனம் செல்லுமேயானால், கல்வியில் உங்களுக்கு எந்த விதமான பலனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கல்வியினுடைய அந்த வாசல்களில் நீங்கள் எந்த விதமான பிரயோஜனத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தலைமுடிகள் வெட்டுவதை பார்க்கின்ற பொழுது மிகுந்த கவலையாக இருக்கின்றது. எப்படிப்பட்ட மாடல்கள், அது யார் சொல்லிக் கொடுத்த மாடல், அது யார் சொல்லிக் கொடுத்த மாடல், அது யாருடைய மாடல்? நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த முறைகளா? நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த முறைகளா? அந்த முடி வெட்டுகின்ற அந்த முறைகளில் எந்த விதமான பல வகையான முடிகளை நாம் வெட்டுகின்றோமே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கடுமையாக எச்சரித்து சொன்ன விஷயங்களில் தலைமுடிகளை மாடல் மாடலாக வெட்டுவதை நபி அவர்கள் தடுத்தார்கள், தடுத்திருக்கின்றார்கள். அதை குறித்து ஹதீஸ்களில் ஏராளமாக நபி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் வலித்து ஒரு பக்கம் முடி வைப்பது, நாலில் ஒரு பங்கு மடித்து மூணு பங்கு முடி வைப்பது, பின்பக்கம் ஃபுல்லாக மடித்து அதன் தலையிலே உச்சந்தலையிலே முடி மாத்திரம் வைப்பது, இதுவெல்லாம் நம்முடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்த ஒரு செயல் அல்ல என்பதை உங்களுக்கு நிறைவாக நாம் சொல்லித் தருகின்றோம். நபி அவர்கள் உண்பதிலிருந்து, உறங்குவதிலிருந்து, உடுத்துவதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய சமூக பண்பாட்டினுடைய எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டியாக நபி அவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். யாரோ எப்படியோ ஆடை உடுத்தினான், யாரோ எப்படியோ எதை அவன் குடித்து காண்பித்தான், யாரோ எப்படியோ இந்த உலகத்தில் உறங்கி காண்பித்தான், அவன் இப்படி செய்தான் என்கின்ற அந்த நிலைகளின் பிரகாரம் காட்சிப்படுத்தப்பட்டவர்களை உங்களுடைய கண்காணிப்பாளர்களாக, உங்களுடைய வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களேயானால் அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் ஒரு தூரமான வழியை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டோம் என்பதை தவிர வேறு வார்த்தைகள் இந்த ஜும்ஆவின் வழியாக சொல்வதற்கு மனமில்லை. அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த மார்க்கம் பரிசுத்தமானது. இந்த மார்க்கம் நம்மை பண்படுத்துகின்ற முறையை போன்று எந்த கொள்கையும் எந்த மார்க்கமும் எந்த தலைவர்களும் யாரும் இந்த உலகத்தில் பண்படுத்த முடியாது. உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை எழுந்ததிலிருந்து மீண்டும் நீங்கள் படுக்கைக்கு உறங்கி மீண்டும் அதிகாலை எழும்புகின்ற அந்த நேரம் வரை எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அணு அணுவாக ஒவ்வொரு நிலைகளிலும் நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள்.
கழிவறைக்கு செல்ல வேண்டுமா, அதற்குண்டான முறைகள். உணவு அருந்த வேண்டுமா, அதற்குண்டான முறைகள். உறங்க வேண்டுமா, அதற்குண்டான முறைகள். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வர வேண்டுமா, அதற்குண்டான முறைகள். எல்லா நிலைகளிலும் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்து வாழுகின்ற பொழுது எதை நோக்கி உங்களுடைய முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ அதைவிட பன்மடங்கு முன்னேற்றத்தை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றான். ஆதலால் இந்த ஜும்ஆவின் வழியாக இளம் சிறார்கள், கல்வி கற்கக்கூடியவர்கள் உங்களுடைய உள்ளங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகப்பத்தை, பாசத்தை, நேசத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையினுடைய முறையில் நான் எடுத்துக்கொள்வேன் என்கின்ற அந்த உயர்ந்த நிய்யத், அந்த உயர்ந்த எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் என்ன என்ன நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் கேட்கின்றோமோ, இவைகளையெல்லாம் நாம் பேசுகின்றோமோ அதன்படி ஏற்று நடந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகின்ற பொழுதெல்லாம் அவர்களின் மீது ஸலவாத்தை மொழிந்து அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்தை நிரப்பமாக பெற்றுக்கொண்ட நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆখিரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.